அரவிந்த் ஒரு எழுத்தாளர். அமைதியான ஒரு கிராமத்தில் உள்ள பழைய காலியாக உள்ள வீடு ஒன்றில் குடியேறுகிறார். ஆனால் அந்த கிராமவாசிகள் ஒரு மர்மமான நம்பிக்கையை சொல்கிறார்கள். நள்ளிரவில் 3 முறை கதவில் தட்டுவது கேட்டால் கதவை திறக்கக்கூடாது. அவன் இதை ஒரு முட்டாள்தனமான கதை என புறக்கணிக்கிறான். முதல் நாள் இரவு 2 முறை தட்டும் ஒலி கேட்டு வெளியே சென்று பார்த்தாலும் யாரும் இல்லை. இரண்டாவது நாள் அது இன்னும் அதிகமாகும். மூன்றாவது நாள் பயத்தை விட ஆவல் அதிகமாகி கதவை திறக்கிறான். அதற்குள் அவனையே மாதிரி இருக்கும் இன்னொரு அரவிந்த் கண்ணிற்கு தெரிகிறான். அந்த நிழல் அரவிந்த் ஒரு மர்மமான புன்னகையுடன், நீயே எனக்குள் வர அனுமதி தந்து விட்டாய் என்று கிசுகிசுக்கிறான். உடனே அரவிந்த் தலை சுற்றி மயங்கி விடுகிறான். கண்களை திறக்கும்போது அவன் வீட்டு கதவுக்கு புறம் நிற்கிறான். ஆனால் உள்ளே அவன் போலவே தோற்றமுடைய அந்த நிழல் அரவிந்த் அவனுடைய வாழ்க்கையை அப்படியே தொடர்கிறது. அவன் அலறி கூவினாலும் யாரும் கேட்க மாட்டார்கள். வீட்டு கதவு மெல்ல மூடும்போது அதே நேரத்தில் அவனுடைய நிழல் அவனாக வாழத் துவங்குகிறது.